வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன்.
வணக்கம். நாட்டிலே இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை மையப்படுத்தியதாக, அவர் பற்றிய கவனிப்பு ஏற்படுத்துவதாக அமைந்திருப்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கும் அவருடைய சகாக்களுக்கும் இருக்கின்ற பெரும் சவால் வருகின்ற ஐம்பது நாட்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி கடந்த இரண்டு நாட்களுக்கு முதல் வந்த செய்திக்குறிப்பிலே சொல்லியிருந்தேன். காரணம் என்னவென்று சொன்னால், மக்களது பெரும் ஆணை நாடாளுமன்றத்திலே தேவை என்று வரும்போது அவர்களுக்கான இந்த சவால் வருகின்ற ஐம்பது நாட்களுக்கு இருக்கின்றன. சரியாக சொல்வதாக இருந்தால் இன்றைய நாளிலிருந்து இன்னும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இருக்கின்றன. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பொதுத் தேர்தல். அந்த பொதுத் தேர்தலில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற இந்த எண்ணிக்கையை நூற்று பதிமூன்றாக மாற்றுவது எவ்வாறு என்பதுதான் அவர்களது இப்போதைய சிந்தனை. மக்களது நலன்புரி திட்டங்களை வாக்குறுதி கொடுத்தது போல அதற்கு மேலாக சிந்தித்து வழங்கினால் மக்கள் தாராளமாக நம்பிக்கையோடு வாக்களித்து நாடாளுமன்ற பெரும்பான்மை அவர்களுக்கு வழங்குவார்கள். நூற்று பதிமூன்று என்பது அந்த மந்திர இலக்கம். அந்த நூற்று பதிமூன்று அந்த இலக்கத்தை அடைவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய திட்டங்கள் மூலமாக தன்னுடைய நற்பணிகளை துரிதகதியில் முன்னெடுக்க வேண்டும் என்பது அனைவரும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்ற விடயம். பதவியேற்ற நாளிலிருந்து அவர் வழங்கி வருகிற நியமனங்கள், பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு, நேற்றைய நாளில் வழங்கப்பட்ட மானியங்கள் ஆகிய விடயங்கள் குறித்து நல்ல விமர்சனங்களே இருக்கின்றன. இதுவரை மக்கள் மத்தியில் எதிர்மறையான விமர்சனங்கள் பெருமளவில் கிடையாது. அரசியல் ரீதியாக ஒரு சில விடயங்களை மேற்கொள்கிறார் என்று சொல்லி ஒரு சில முணுமுணுப்புகள் ஆங்காங்கே தெரிவது எங்களுக்கு தெரிகிற விடயம். இன்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்ட இரண்டு அறிவிப்புகள் கவனிக்கக்கூடியவை. ஒன்று, உடனடியாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் மீளப்பெறப்பட்டுகின்றார்கள். இதிலே சபாநாயகர், அதாவது முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர், இந்த மூன்று பேருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மட்டும் அப்படியே வைக்கப்பட, ஏனையவர்கள் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மாறியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாரம்பரிய அடிப்படையிலான போலீஸ் பாதுகாப்பு மீளப்பெறப்படுகின்றது. இரண்டாவது, கோட்டையில் உள்ள இரண்டு பிரதான வீதிகள், இத்தனை காலமும் மூடப்பட்டிருந்த வீதிகள் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக அந்த கோட்டை பகுதியிலே பணியாற்றுவோருக்கு தெரியும், எத்தனை சுற்றுக்கள் சுற்றி சுற்றி தங்கள் அலுவலகங்களுக்கு அவர்கள் செல்ல வேண்டியிருக்கும் சில பாதைகள் மூடப்பட்டிருப்பதால். பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்ட வீதிகள் இப்பொழுது பொதுமக்களின் வசதிக்காக திறந்து வைக்கப்படுகின்றன. நல்ல விடயம். இதே போல இன்னும் ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை பற்றியும் இந்த செய்தி தொகுப்பிலே பார்ப்பதோடு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் வாழ்த்துச் செய்தியும் ஜனாதிபதிக்கு கிடைத்திருக்கிறது.
கடல் கடந்து வருகின்ற வாழ்த்து இல்லையா? எனவே முதலாவது வாழ்த்து சீனாவிடமிருந்து வந்தது. அதைத் தொடர்ந்து ஏனையோர் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இலங்கையில் உள்ள இந்திய தூதர் நேரடியாக சென்று ஜனாதிபதிக்கு முதல் நாளிலேயே வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இப்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த செய்திகள் ஒரு பக்கம் இருக்க, இந்த நாளில் யாழ்ப்பாணத்திலே வடமாகாண ஆளுநர் தன்னுடைய பதவி பிரமாணத்தை செய்து கொண்டார். அதிலே அவர் குறிப்பிட்ட விடயம் மிக முக்கியமான ஒன்று. இந்த ஜனாதிபதி இல்லாவிட்டால் தான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன், வேறு யாராவது ஜனாதிபதி தன்னை இந்த பதவிக்கு அழைத்திருந்தால் தான் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டேன் என்று. கடந்த காலங்களில் அரசியல் ரீதியான பழிவாங்கலுக்கு உட்பட்டவர் இப்போது பொறுப்பெடுத்திருக்கின்ற வடமாகாணத்தின் புதிய ஆளுநரான நாகலிங்கம் வேதநாயகன். இதேவேளையிலே மக்கள் எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான விடயம், ஊழல் புரிந்தோர், கடந்த காலங்களில் அதிகார துஷ்பிரயோகங்களை செய்தோர், இப்படி அரசியல் ரீதியான பழிவாங்கல் மூலமாக மக்களையும் அரசாங்க அதிகாரிகளையும் இன்னும் பலரையும் பந்தாடியோர் ஆகியோர் சரியான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லப்படுகின்ற விடயம் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்திருந்தது. ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்த அந்த விடயம் பல்வேறு அப்பாவி மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்திருந்தது. அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான முறையான சரியான நேர்மையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரியோர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். இதையும் ஜனாதிபதி தொடர்ந்து வரும் காலங்களில் செய்வாரா என்பதைத்தான் மக்கள் ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் முக்கியமான இன்னும் ஒரு மிக முக்கியமான கடந்த காலங்களில் எதிர்பார்க்கப்பட்ட மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. புதிய பதில் போலீஸ் மாதிபர் நியமனம் இதுவும் ஜனாதிபதியினால் இன்றைய நாளில் வழங்கப்படுகிறது. அதேவேளையிலே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு புதிய தலைவர் இன்றைய நாளில் நியமனம் செய்யப்படுகின்றார். பொது தேர்தல் குறித்து அனைவரது அவதானமும் இருக்கின்ற வேளையில் வருகின்ற நான்காம் தேதி முதல் இந்த நியமனங்கள் தாக்கல் செய்யப்பட போகின்றன. ஒவ்வொரு கட்சியும் தங்களது வியூகங்களை, தாங்கள் யார் யாரை நியமிக்கப் போகிறோம் என்று இருபத்தி இரண்டு மாவட்டங்கள், அந்த ஒவ்வொரு மாவட்டங்களிலும் எத்தனை பேர் நியமிக்கப்பட போகின்றார்கள், யார் யார் போட்டியிடப் போகின்றார்கள் என்று அறிவிப்பதெல்லாம் பெரும் சிரமமான விடயம். அதையெல்லாம் ஒவ்வொரு கட்சிகளாக ஆரம்பித்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி இம்முறை நிறுத்தப் போகின்ற வேட்பாளர்கள் யார் யார், அதுவும் குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் அவர்களால் நிறுத்தப்பட போகின்றவர்கள் யார் என்பதை பலரும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் கட்சிகளும் முஸ்லிம் கட்சிகளும் இப்பொழுது தலையை பீத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த புதிய அலையை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து அதை பற்றியும் தொடர்ந்து வருகின்ற நாட்களின் இனிய செய்தி தொகுப்புகளில் பார்க்கலாம். இப்போது இன்றைய நாளின் விரிவான இன்னும் சொல்லக்கூடிய சில முக்கியமான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். புதிய நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி. எனவே அந்த நாடாளுமன்ற அமர்வு இருபத்தோராம் தேதி இடம்பெறும். எனவே அந்த புதிய நாடாளுமன்றம் கூட்டப்பட்ட பிறகு அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம், அதாவது பாதீடு, இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினால், இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இது சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக இந்த நாளில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டுக்கான இடைக்கால பாதீடாக இது அமையும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சமர்ப்பிக்கப்பட உள்ள இந்த பாதீட்டை பற்றி தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவரான பேராசிரியர் அனில் ஜாந்த பெர்னாண்டோ இது பற்றி தெரிவித்திருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முழுமையான பாதீடு அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்றும் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தேசிய மக்கள் சக்தியினால் இந்த பாதீடு நிறைவேற்றப்படுகின்ற அதே வேளையில் ஏற்கனவே ஜனாதிபதியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்ட அத்தனை விடயங்களும் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதி வழங்கியிருக்கின்றார். இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனத்தின் தலைவராக முன்பிருந்த சாலிய விக்ரமசூரிய நேற்றைய நாளில் பதவி விலகியிருந்தார். இதையடுத்து இன்றைய நாளில் புதிய தலைவரின் நியமனம் இடம்பெற்றிருக்கிறது. டி ஏ ராஜகருணா இந்த புதிய கனிய வள கூட்டுத்தாபனத்தின் தலைவராக நியமனம் பெற்றிருக்கின்றார். இதேவேளை சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபராக கடமையாற்றி வந்த பிரியந்த வீரசூரிய இன்றைய நாளில் புதிய பதில் காவல்துறை மாதிபராக நியமனம் பெற்றிருக்கிறார். முன்பு பதில் காவல்துறை மாதிபராக பதவி நீட்டிப்பை இரண்டு தடவைகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூலமாக முன்னாள் ஜனாதிபதி மூலமாக பெற்றுக் கொண்டிருந்தவரான தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தினால் பதவி வகிப்பதிலிருந்து இடைக்கால தடை விதிக்கப்பட்டு அந்த பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். அவர் மீது சுமத்தப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டதை அடுத்து அவரது கடமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தார். இதையடுத்து அண்மை காலமாக உயர்நீதிமன்றத்தினால் ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதில் காவல்துறை அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் அது நிறைவேற்றப்பட்டிருக்கவில்லை. இப்போது பிரியந்த வீரசூரியவுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதியினால். அத்தோடு சேர்த்து இந்த நாளில் ஜனாதிபதியின் மூலமாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து கோட்டையில் அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்று கருதப்படுகின்ற இடத்திலே ஜனாதிபதி மாவத்தை மற்றும் பரான் ஜெயதிலக மாவத்தை ஆகிய இரண்டு வீதிகள் மக்களது பாவனைக்காக திறந்துவிடப்பட்டன. கடந்த சில ஆண்டுகளாக இந்த வீதிகள் பாதுகாப்பு காரணங்கள் கருதி மூடப்பட்டிருந்ததன் காரணமாக போக்குவரத்து பல்வேறு சிரமங்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். போக்குவரத்தை பயன்படுத்துகின்ற மக்கள் பல்வேறு பாதைகளை சுற்றி தங்கள் அலுவலகத்துக்கு வர வேண்டியிருந்தது. அதுபோல பாதைகளின் வழமையான ஒழுங்குகள் மாற்றப்பட்டிருந்தன. முன்பு மூடப்பட்ட வீதிகள் நல்லாட்சி கால அரசாங்கத்திலே திறக்கப்பட்டு அதற்கு பிறகு மூடப்பட்டது அனைவருக்கும் தெரியும். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் இந்த இரண்டு வீதிகளும் திறக்கப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுத்திருப்பதோடு வாகன ஓட்டிகள் பல பேர் தங்களுடைய வாகனங்களை செலுத்துவதில் பல்வேறு நேர குறைப்பை இப்பொழுது சந்தித்திருப்பது மகிழ்ச்சியான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது.
இந்த விடயங்கள் நல்ல விடயங்களாக இதுவரை ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட நியமனங்கள் குறித்து வரவேற்பு ஒரு பக்கம் இருந்து வர, ஜனாதிபதி தொடர்ந்து வழங்கி வருகின்ற இப்படியான நியமனங்கள் மக்கள் மத்தியில் மக்களுக்கு நிம்மதி தருவதாகவும் ஒரு வகையில் ஆட்சியின் மீது நம்பிக்கை கொண்டு வருவதாகவும் அமைந்திருப்பதாக அமைகிறது. மக்கள் மத்தியில் இது பற்றி எதிர்பார்ப்பிடம் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைய தினம் வடமாகாண ஆளுநர் தன்னுடைய பதவிகளை பொறுப்பெடுத்துக் கொண்டார். ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்துள்ளமை இறைவனின் செயல் என வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் இன்றைய நாளில் தன்னுடைய பதவியேற்பின் போது தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் முன்னாள் அரசாங்க அதிபராக கடமையாற்றியிருந்த நாகலிங்கம் வேதநாயகன் இன்று யாழ்ப்பாண ஆளுநர் அலுவலகத்தில் காலை ஒன்பது மணி அளவில் தன்னுடைய கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பெடுத்துக் கொண்டார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் புதிய ஆளுநர்களுக்கான நியமனம் வழங்கப்பட்ட வேளையில் வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகன் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் இன்று சம்பிரதாயபூர்வமாக மிக எளிமையான முறையில் யாழ்ப்பாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்விலே தன்னுடைய கடமைகளை பொறுப்பெடுத்துக் கொண்ட வேளையில் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றியிருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டேன். இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் வேறு ஜனாதிபதியாக வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தை நூறு வீதம் அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய களத்தை கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இங்கு ஜனாதிபதியாக வந்ததையிட்டு ஒரு நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி நமது மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த ஜனாதிபதியை இந்த நேரத்தில் தந்திருக்கிறார். இறைவனுக்கு நன்றி கூறி அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய லட்சியம் முழுமையாக ஈடேற நாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
அங்கே உரையாற்றிய போது அவர் தெரிவித்த மிக முக்கியமான விடயமாக நான் கருதுவது, ஊழலற்ற ஆட்சியை கொண்டு செல்வதில் இந்த ஜனாதிபதியின் பங்களிப்பு மிக முக்கியமானது. அவர் எங்களுக்கு கிடைத்திருப்பது இறைவன் மூலமாக கிடைத்த செயல் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதுவேளையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது கொண்டுள்ள நம்பிக்கையை தாங்கள் பெரிதும் வரவேற்று அவரது புதிய உதவி திட்டங்களுக்கு, மக்கள் நலன்புரி திட்டங்களுக்கு உதவி வழங்குவதாக இரண்டு பிரதானமான நாடுகளின் நலன்புரி சேவைகள் இப்பொழுது உறுதி வழங்கியிருக்கின்றன. ஒன்று ஜப்பான், இன்னும் ஒன்று கொரியா. ஜப்பானின் ஆதரவோடு இலங்கையிலே முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் கடந்த கால ஆட்சி முறையிலே இருந்த சந்தேகங்கள் காரணமாக, நிர்வாக சீர்கேடுகள், அதுபோல தொடர்பாடல் குறைபாடுகள் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை தாங்கள் தொடர்ந்து ஆரம்பிக்கப் போவதாக இன்றைய தினம் ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்த ஜப்பானிய தூதுவர் உறுதி வழங்கியிருக்கின்றனர்.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவை நேற்றைய நாளில் ஜப்பானிய தூதுவர் சந்தித்த வேளையிலே இந்த உறுதிமொழி வழங்கி ஜப்பானிய அரசின் உதவியோடு ஆரம்பிக்கப்பட்டு தற்போது இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ள பதினோரு திட்டங்கள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்று இந்த உறுதி வழங்கப்பட்டுள்ளது. கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம், தொலைக்காட்சி ஒலிபரப்பை டிஜிட்டல் மயமாக்கல், தேசிய ஒலிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம், அனுராதபுரம் வடக்கு நீர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், கிராம உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் மற்றும் களுகங்கை நீர்வழங்கல் திட்டம், சுகாதார மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியன விரைவில் மீளமைக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. அதுபோல ஜப்பானிய உதவியின் கீழ் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களில் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்ற ஹபரண வயாங்கொட மின் கடத்தல் வலையமைப்பு மற்றும் அனுராதபுரம் வடக்கு நீர் வழங்கல் திட்டம் என்பவற்றை நிறைவு செய்யவும் உதவி வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இத்தோடு இலங்கையிலே ஆரம்பிக்கப்படுவதாக சொல்லப்பட்ட முதலாவது லைட் மெட்ரோ நிலக்கீழடி தொடருந்து திட்டம், பிறகு அது அந்த உதவி முற்றாக கோத்தாபய ராஜபக்ச அரசாங்கத்தின் போது பின்வாங்கப்பட்டு ஜப்பானிய அரசாங்கம் உடனடியாக அந்த திட்டத்தை பங்களாதேஷுக்கு கொண்டு போனது. அதையும் கொழும்புக்கு கொண்டு வந்தால் கொழும்பின் நகரத்தின் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கலாம் என்று அபிப்பிராயப்படுகிறோம். அதையும் ஜப்பான் முன்னெடுக்க வேண்டும். இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்திலே அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா என்பதை பற்றியும் ஜப்பான் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். இன்னொரு பக்கம் கொரியாவினால் முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு திட்டங்களுக்கும் ஆரம்பத்தில் இலங்கை அரசாங்கம் வரவேற்பை வழங்கிய போதிலும் அது ஏதோ ஒரு காரணத்தால் பிற்போடப்பட்டுக் கொண்டிருந்தது. கொரியாவும் இப்பொழுது தன்னுடைய உதவியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு வழங்குவதாக உறுதியளித்திருப்பது நிச்சயமாக வரவேற்கப்படக்கூடிய ஒன்றாகும். பொது தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக நாளைய தினம் விசேட கூட்டம் ஒன்று இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை கொழும்பிலே இடம்பெறவுள்ளது. இந்த விசேட கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அனைத்து மாவட்ட காரியாலயங்களிலும் கடமையாற்றுகின்ற உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி தேர்தல் ஆணையாளர்கள் மற்றும் முக்கியமான தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகத்தர்கள் ஆகியோர் அழைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரான ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தின் போது பொது தேர்தலுக்கான நடவடிக்கைகள் பற்றிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எதிர்கொண்ட இடையூறுகள் மற்றும் சிக்கல்கள், அதுபோல இனி எதிர்நோக்கப்படுகின்ற பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து ஆராயப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக பொது தேர்தல் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் பற்றி சிந்திக்கப்பட்டு வரும் வேளையில் கட்சிகளும் இப்பொழுது தங்களை தயார்படுத்தி வருகின்றன. பல்வேறு கூட்டணிகள் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் மற்றும் இதர ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் வேளையில் இன்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாபெரும் கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் செயலாளராக இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் அறிவிக்கப்படுகிறார். இது பற்றிய அறிவித்தல் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சிகள் மூலமாக எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. அதேவேளை இம்முறை ஐக்கிய மக்கள் கூட்டணியானது இந்த தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோற்றுப்போன சஜித் பிரேமதாசவின் தலைமையில் மீண்டும் ஒரு தடவை தங்கள் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கும் அதே வேளையில் மெகா கூட்டணி ஒன்று உருவாக்கப்படும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
கொழும்பு மற்றும் தமிழ் பேசும் மக்கள் செறிந்து வாழ்கின்ற பல்வேறு இடங்களில் இந்த பிரம்மாண்டமான கூட்டணியோடு பொது சின்னத்திலே களமிறங்கப் போவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். டெலிபோன் என்ற சின்னம், தொலைபேசி சின்னம் தான் அவர்களது சின்னமாக இருக்கும். குறிப்பாக கொழும்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்களிலும் இதே போன்ற கூட்டணி செயற்பாடுகள் ஒன்றாக இணைந்து செயற்படுத்தப்படும் என்று அவர்கள் அறிவித்திருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய ஏற்பாடுகளில் அண்மை காலமாக இடம்பெற்று வந்த கூட்டங்களில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற கூட்டத்திலே இதில் அங்கத்துவம் வகிக்கின்ற பல்வேறு கட்சிகளின் முக்கியமான உறுப்பினர்களும் தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கியிருந்த பல்வேறு கூட்டணி கட்சிகள் இம்முறை தனித்தனியாக ஒரு சில மாவட்டங்களில் போட்டியிடலாம் என்று கருதப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் கூட்டணி மூலமாக இந்த முடிவு இன்னும் ஒரு கூட்டத்தின் மூலமாக எடுக்கப்படும் என்று கருதப்படுகிறது. அதேவேளை கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்ட, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பல சிரேஷ்ட சிங்கள அரசியல்வாதிகள் இம்முறை அரசியலுக்கு விடை கொடுக்கப் போவதாக பல்வேறு பேச்சுக்கள் இருக்கின்றன. இதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, அவர்கள் இம்முறை ஆட்சி அமைப்பது தங்கள் கட்சியால் உறுதி தங்கள் கட்சிகளால் உறுதிப்படுத்தப்படக்கூடிய விடயம் அல்ல என்று சிந்திக்கின்றார்கள். மக்கள் இப்பொழுது இளைய தலைமுறையினரை நாடி வருவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி அலை ஒன்று இப்பொழுது வீசிக்கொண்டிருப்பதன் காரணமாக தாங்கள் போட்டியிட்டும் தோற்கக்கூடிய நிலை ஒன்று வரும் என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். அதே போல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கமும் நாமல் ராஜபக்சவும் ஆதரவு தெரிவித்த பல மூத்த அரசியல்வாதிகள் கட்சிகள் மாறுவதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் அவ்வளவு தூரமாக பலிக்கவில்லை என்று கருதப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி வேறு கட்சிகளிலிருந்து ஆட்களை எடுக்கவில்லை, இது ஒன்று. இரண்டாவதாக சஜித் பிரேமதாசவின் கூட்டணியோடு சேர எடுத்த முயற்சிகளும் அவர்களுக்கு சரிவரவில்லை. இதன் காரணமாக தாங்கள் இம்முறை தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்வது பொருத்தமானது என்று அந்த மூத்த பழுத்த அரசியல்வாதிகள் ஒரு சிலர் கருதுகின்றார்கள். தமிழர் தரப்பிலும் கூட இரண்டு அரசியல்வாதிகள் தங்கள் தேர்தல் அரசியலிருந்து ஒதுங்கி இருப்பதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். ஏனையோர் மத்தியில் இப்பொழுது பல்வேறு கேள்விக்குறிகள் தொக்கியிருக்கின்றன. இதுவரைக்கும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற சங்கு சின்னத்திலே அரியநேத்திரனை நிறுத்திய அந்த கூட்டமைப்பு இன்னும் பொது சின்னம் ஒன்றை எடுக்கின்ற முயற்சி. காரணம், சங்கு சின்னத்தை அவர்கள் பயன்படுத்த முடியாது. அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அவர்கள் பயன்படுத்த மாட்டோம், அது ஜனாதிபதி தேர்தலுக்கான அடையாளமே தவிர இனி வரப்போன்ற தேர்தல்களில் தாங்கள் பயன்படுத்தப் போவதில்லை என்று மக்களுக்கு அடுத்து அளித்த உறுதிமொழி. இரண்டாவது, அந்த சங்கு சின்னம் தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகிறது ஜாதிக ஹெல உரிமை என்ற சிங்கள கட்சி, இதனால் அவர்கள் பயன்படுத்த முடியாது. எனவே இன்னும் ஒரு பொது சின்னம் எடுப்பதில் சரியான ஒருங்கிசைவு ஏற்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஏற்பட்டுகிற குழப்பம், அதுபோல வேட்பாளர்கள் ஒன்பது பேர் யார் யாரை நியமிக்கப் போகின்றார்கள் என்ற குழப்பம். மற்ற கட்சிகளிலும் ஒன்பது பேரைத்தான் இம்முறை நியமிக்கலாம் என்ற அடிப்படையில் மூத்த அரசியல்வாதிகள் ஒதுங்கிக் கொள்வார்களா, இல்லாவிட்டால் நேற்று சுமந்திரன் குறிப்பிட்டதைப் போல இளைய அரசியல்வாதிகளைத்தான், இல்லாவிட்டால் இளைய தேர்தல் வேட்பாளர்களைத்தான் இம்முறை நிறுத்தப் போகிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பதன் மூலமாக மூத்தவர்கள் ஒதுக்கப்படுகின்றார்களா, அவ்வாறு ஒதுங்க வைக்கப்படுகின்றவர்களாக தாங்களாக முன் வருவார்களா, விலகி கொண்டு இளையோருக்கு வாய்ப்பை கொடுப்பார்களா, இல்லாவிட்டால் மூத்தவர்களும் இளையவர்களும் கலந்து ஒரு கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கும் போது அந்த கூட்டமைப்பு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுமா? விட்டுக் கொடுப்பு என்பது அரசியல் ரீதியான ஞானோதயம் என்பது மிக முக்கியமானது. அதை நம்மவர்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை நாங்கள் தொடர்ந்து அவதானித்திருப்போம். உங்களுக்காக விசேட ஒரு தொகுப்பு, இந்த தமிழ் அரசியல்வாதிகள் பற்றியும் தமிழ் அரசியல் இருப்பு பற்றியுமான அந்த தொகுப்பு என்னால் முடிந்தவரை விரைவாக உங்களுக்காக கொண்டு வருகிறேன். அப்போது உங்களுடைய கருத்துக்கள், உரையாடல்கள் ஆகியவையும் தொடர்ந்து இடம்பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இதைவிட இன்னும் ஒரு கேள்விக்கு விடை சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். நேற்றைய நாளில் என்னிடம் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயம், இந்த வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் மேற்கில் கொழும்பிலும் இரண்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்புடைய ஆசனங்கள் இழக்கப்பட்டிருப்பதும் களுத்துறைக்கும் கம்பஹாவுக்கும் அதை வழங்கப்பட்டது மூலமாக சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதையும் பற்றி சொன்ன வேளையில் ஒரு கருத்து எனக்கு வந்திருந்தது. கம்பஹாவிலும் களுத்துறையிலும் கூட தமிழ் பேசும் மக்கள் பல பேர் வாழ்கின்றார்கள், அது எப்படி அது சிங்கள இடங்கள் என்று சொல்லி குறிப்பிட முடியும் என்று உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி. தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இந்த இரண்டு பிரதேசங்களிலிருந்து கடைசியாக இல்லாவிட்டால் எப்போதாவது யார் வந்தார்கள்? முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இரண்டு இடங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவர்கள் தமிழ் பேசும் வாக்குகள் மூலமாகத்தான் வந்தார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியுமா? தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஆசனங்களை இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒற்றுமை இந்த தமிழ் பேசும் வாக்காளர்கள் மூலமாக இம்முறையாவது கிடைக்குமா? இதற்கான பதிலை நீங்கள் வெளிப்படையாக வழங்கினால் இந்த ஆரோக்கியமான உரையாடலை தொடர நான் காத்திருக்கிறேன். எனக்கு வருகின்ற கருத்தாளர்களில் ஆரோக்கியமான கருத்தாளர்கள் இன்னும் பல விடயங்களை மக்களுக்கு அரசியல் ரீதியான தெளிவை பெற்றுக்கொள்ள எடுத்துச் செல்லக்கூடிய விடயங்களை நான் தொடர்ந்து எடுத்துக்கொள்வேன். அதை நிச்சயமாக இந்த கலந்துரையாடலாக இந்த செய்தி தொகுப்பின் மூலமாகவும் வழங்குவேன். இந்த செய்தி தொகுப்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் எதிர்பார்த்திருக்கிறேன்.